பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தில் பள்ளி மாணவியாக நடித்து பாராட்டுக்களை பெற்றவர். அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற
ஆனந்த ராகம் கேட்கும் காலம் என் வானிலே ஓர் வெண்ணிலா
என ஆரம்பிக்கும் பாடல் இன்றும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகிறது. அந்த பாடல் காட்சியிலும் அந்த பட காட்சிகளிலும் இவர் நடித்த காதல் காட்சிகளில் காதல் ரசம் கொட்டியது. அவ்வளவு அழகு. பள்ளி மாணவியாக 100% பொருத்தமாக இருந்த நடிகை. அழகும் இளமையும் ரசிகர்களை ஆர்ப்பரிக்க வைத்தது. 80களின் இளம் கதாநாயகி. கருப்பு கதாநாயகர்களான vijayakanth, சந்திரசேகர் அவர்கள் நடித்த சிவப்பு மல்லி திரைப்படத்தில் வெள்ளை ரோஜாவாக நடித்து ரசிகர்களுக்கு தூக்கம் வராமல் தொல்லை கொடுத்தவர். 80-90களில் தென்னிந்திய சினிமாக்களின் தேவதை நடிகை சாந்தி கிருஷ்ணா அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை சாந்தி கிருஷ்ணா அவர்கள் 1963ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி மும்பையில் பிறந்தார். ஆனால் இவருடைய பூர்வீகம் கேரள மாநிலம் பாலக்காடு ஆகும். கிருஷ்ண ஐயர், சாரதா அம்மையார் ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். இவர் பள்ளி கல்வியையும் கல்லூரி படிப்பையும் மும்பையில் படித்தார். ஸ்ரீநாத் என்ற மலையாள நாடக நடிகரை 1984ஆம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். முதல் திருமணத்திற்கு பின்னர் சில ஆண்டுகள் நடிக்காமல் இருந்தார். 1995ஆம் ஆண்டில் இவரை விவாகரத்து செய்தார். பின்னர் 1998ஆம் ஆண்டில் கொல்லத்தைச் சேர்ந்த சதாசிவன் பஜோர் என்ற தொழிலதிபரை மணந்து கொண்டார். இவர் கணவர் ராஜீவ்காந்தி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட்ஸ் என்ற குழுமத்தின் இயக்குனர் ஆவார். பின்னர் நயம் வியக்தாமாக்குன்னு என்ற மலையாள திரைப்படத்தில் நடிப்பை தொடர்ந்தார். அமெரிக்காவின் புளோரிடா, நியூயார்க், அல்பனி போன்ற இடங்களில் வசித்து வந்த இவர் தற்போது தன் கணவருடன் இரு மகள்களுடன் பெங்களூருவில் வசித்து வருகின்றார். சுரேஷ் கிருஷ்ணா என்ற பிரபல திரைப்பட இயக்குனர் இவருடைய சகோதரர் ஆவார். 1981ஆம் ஆண்டில் பிரபல இயக்குனர் பரதன் அவர்கள் இயக்கிய நித்ர என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்து புகழ் பெற்றார். அதே ஆண்டில் தமிழில் பன்னீர் புஷ்பங்கள் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. பள்ளி மாணவியாக அவர் நடித்த நடிப்பு இன்றும் மக்களால் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றது. அந்த திரைப்படத்தின் மகத்தான வெற்றி தமிழ் சினிமாவிலும் முன்னணி கதாநாயகியாக அவரை உயர்த்தியது. தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அப்போதைய முன்னணி ஹீரோக்களாக இருந்த Rajinikanth, சந்திரசேகர், kamalahasan, vijayakanth, கார்த்திக் என தொடர்ந்து பல முன்னணி கதாநாயகருடன் நடித்தார்.
பின்னர் ஈனம், விச, மங்களம் நேருனு, இது ஞங்களுடைய கத, கிளுகிளுக்கம், சாகரம் சாந்தம், ஹிமாவாகினி, சில்லு, சவிதம், கௌரவர், நயம் வியக்தமாக்குனோ, பின்காமி, விஷ்ணுலோகம் என்னும் நன்மகள், பக்ஷே ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். இது மலையாள திரைப்படங்களாகும். இவர் கேரள அரசின் திரைத்துறை விருதையும் பெற்றார். கேரள அரசின் திரைத்துறை விருதை வழங்கும் நடிகராகவும் பல ஆண்டுகள் பொறுப்பில் இருந்தார். தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து பல விருதுகளையும் பெற்றவர். 2017ஆம் ஆண்டில் ஞண்டுகளுடைய நாட்டில் ஒரு இடவலா என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் மலையாள திரைப்படமாகும். பல படங்கள் நடித்து முன்னணி நடிகையாக இவர் புகழ்பெற்று இருந்தாலும் இவர் நடித்த முதல் படம் 1976ஆம் ஆண்டு வெளியான ஹோமகுண்டம். இருந்தபோதும் 1981இல் வெளியான நித்ரா என்ற திரைப்படத்தில் நடித்ததே பிரபலமானார். தமிழ், கன்னடம், மலையாளம் போன்ற பல தென்னிந்திய மொழி திரைப்படங்களை நடித்தார். பரதநாட்டிய கலைஞரும் ஆவார். 1980-90களில் மலையாள திரையுலகில் முன்னணி நடிகையாக இருந்தவர். தமிழ் சினிமாவிலும் தடம் பதித்து முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தார். இவர் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1980ஆம் ஆண்டு ஷாலினி என்ற கூட்டுக்காரி என்ற திரைப்படம். இது மலையாள மொழி திரைப்படமாகும். 1981ஆம் ஆண்டு பன்னீர் புஷ்பங்கள், சின்ன முள் பெரிய முள், சிவப்பு மல்லி, நித்ர என்ற மலையாள படம், தாராட்டு என்ற மலையாள படங்களில் நடித்தார். 1982ஆம் ஆண்டு சில்லு, சிம்லா ஸ்பெஷல் என்ற மலையாள படங்கள், மணல் கயிறு என்ற தமிழ் திரைப்படம், நம்பினால் நம்புங்கள், இடியும் மின்னலும், கிளுகிளுக்கம் என்ற மலையாள படம், இது ஞங்களுடைய கதை என்ற மலையாள திரைப்படம், கேள் காத்த சப்தம் என்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு பிரேம் நசிரே கண்மானில்ல என்ற மலையாள திரைப்படம், மணியறை, ஹிமாவாகினி, சாகரம் சாந்தம், ஓமனத்திங்கள், ஸ்வப்னலோம், விசா போன்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு மங்களம் நேருனு அன்புள்ள மலரே என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்தார். மங்களம் நேருனு என்பது மலையாள திரைப்படமாகும். 1986ஆம் ஆண்டு நிமிஷங்கள் என்ற திரைப்படத்தில் நடித்தார்.
1991ஆம் ஆண்டு சிறு இடைவெளி விட்டு நயம் வியக்தமாக்குனு என்ற மலையாள திரைப்படம், விஷ்ணுலோகம் என்ற மலையாள திரைப்படம், அச்சன் பட்டாளம், என்னும் நன்மகள் ஆகிய மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு மகா நகரம், சபரிமலையில் தங்க சூரியோதயம், அபராதா, கௌரவர், பண்டு பண்டொரு ராஜகுமாரி, சவிதம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு ஆலவட்டம், செங்கோல், ஜானி, மாய மயூரம், கந்தர்வம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு சுகோரம், இலையும் முள்ளும், குடும்ப விசேஷம், பக்ஷே என்ற மலையாள திரைப்படம், பின்காமி என்ற மலையாள திரைப்படம், பிரிநயம் என்ற மலையாள திரைப்படம், வாரண மால்யம், தாதா போன்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு தட்சசீலா, அவிட்டம் திருநாள் ஆரோக்கிய சீமான், சுக்ரதம் போன்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு லாலனம், ஏப்ரல் 19, கல்யாண உன்னிகள் போன்ற மலையாள திரைப்படங்களிலும் நேருக்கு நேர் என்ற தமிழ் திரைப்படத்திலும் நடித்தார். 1998ஆம் ஆண்டு மஞ்சிரத்வானி என்ற படத்தில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு வெளிவந்த லாலி என்ற திரைப்படம் இவர் நடித்த கன்னட திரைப்படமாகும். 2012ஆம் ஆண்டு கற்பூர தீபம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு ஞண்டுகளுடைய நாட்டில் ஓரிட வேலை என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு விஜய் சூப்பரும் பௌர்ணமி, கிருஷ்ணம், மலையது, அரவிந்தன்றே அதிதிகள், குட்டநாடன் மர்பாப்பா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு தமிழ் சினிமா மட்டுமின்றி அதிகமாக மலையாள சினிமாக்களில் நடித்து மிகப்பெரிய முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தவர். அதேபோன்று பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். சாபல்யம் என்ற தொடர் தூர்தர்ஷன் சேனலில் ஒளிபரப்பானது. ஸ்கூட்டர், சீமந்தம், குதிரைகள் போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். இவைகள் அனைத்தும் தூர்தர்ஷனில் ஒளிபரப்பானது. மலையாளி வீட்டம்மா என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இது பிளவர்ஸ் டிவியில் ஒளிபரப்பானது. காமெடி ஸ்டார்ஸ் சீசன் 2விலும் இவர் கலந்து கொண்டார். இவ்வாறு சினிமாவில் மட்டுமின்றி தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் மேலாக சினிமாவில் நடித்து புகழை பெற்ற மாபெரும் நடிகை சாந்தி கிருஷ்ணா அவர்கள். தமிழில் குறிப்பாக எவ்வளவு படங்கள் அவர் நடித்திருந்தாலும் அவர் நடித்த பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படம் ஒரு இளம் காதல் காவியமாகும். பள்ளி பருவத்து காதலை தன் நடிப்பால் வெளிப்படுத்திய மாபெரும் நடிகை. சினிமா உலகம் இருக்குவரை இந்த மாபெரும் நடிகையின் புகழும் பெயரும் இருந்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.